கேள்வி எண் 1. கீழ்காணும் வரிசையில் முகவுரை பற்றிய சரியான தொடர் எது? ஆ. குடியரசு, ஜனநாயக, சமய சார்பற்ற, சமதர்ம இறையாண்மை. ஆ. இறையாண்மை, சமதர்ம, சமய சார்பற்ற, குடியரசு, ஜனநாயக. இ. இறையாண்மை, குடியரசு, சமய சார்பற்ற, சமதர்ம, ஜனநாயக. ஈ. இறையாண்மை, சமதர்ம, சமய சார்பற்ற, ஜனநாயக குடியரசு. விடை ஈ. இறையாண்மை, சமதர்ம, சமய சார்பற்ற, ஜனநாயக குடியரசு. கேள்வி எண் 2. இந்திய அரசியலமைப்பின் முகவுரை எத்தனை முறை திருத்தப்பட்டது? ஆ. ஒரு முறை, ஆ. இருமுறை, இ. மூன்று முறை, இ. எப்பொழுதும் இல்லை. விடை ஆ. ஒரு முறை. கேள்வி எண் 3. ஒரு வெளிநாட்டவர் கீழ்காணும் எதன் மூலம் இந்திய குடியுரிமை பெற முடியும்? ஆ. வம்சாவளி, ஆ. பதிவு, இ. இயல்புரிமை, இ. மேற்கண்ட அனைத்தும். விடை இ. இயல்புரிமை. கேள்வி எண் 4. மாறுபட்ட ஒன்றை கண்டுபிடி. ஆ. சமத்துவ உரிமை, ஆ. சுரண்டலுக்கு எதிரான உரிமை, இ. சொத்துரிமை, இ. கல்வி மற்றும் கலாச்சார உரிமை. விடை இ. சொத்துரிமை. கேள்வி எண் 5. கீழ்கண்டவற்றில் ஒன்று அடிப்படை உரிமையை பயன்படுத்துவதற்கு உதாரணம் இல்லை. ஆ. கர்நாடகாவிலிருந்து கேரள பண்ணைகளில் வேலையாட்கள் பணி செய்தல். ஆ. கிறிஸ்துவ சமயக்குழு தொடர்ச்சியாக பள்ளிகளை அமைத்தல். இ. ஆண் பெண் இருபாலரும் அரசு பணிகளுக்கு சம ஊதியம் பெறுதல். இ. பெற்றோர்களின் பூர்வீக சொத்துக்கள் அவர்களது பிள்ளைகளுக்கு செல்லுதல். விடை இ. பெற்றோர்களின் பூர்வீக சொத்துக்கள் அவர்களது பிள்ளைகளுக்கு செல்லுதல். கேள்வி எண் 6. பின்வருவனவற்றுள் எந்த உரிமை டாக்டர் BR Ambedkar அவர்களால் இந்திய அரசியலமைப்பின் இதயம் மற்றும் ஆன்மா என்று விவரிக்கப்பட்டது? ஆ. சமய உரிமை, ஆ. சமத்துவ உரிமை, இ. அரசியலமைப்புக்குட்பட்டு தீர்வு காணும் உரிமை, இ. சொத்துரிமை. விடை இ. அரசியலமைப்புக்குட்பட்டு தீர்வு காணும் உரிமை. கேள்வி எண் 7. அடிப்படை உரிமைகள் எவ்வாறு நிறுத்தி வைக்கப்பட முடியும்? ஆ. உச்ச நீதிமன்றம் விரும்பினால், ஆ. பிரதம மந்திரியின் ஆணையினால், இ. தேசிய அவசர நிலையின் போது குடியரசுத் தலைவரின் ஆணையினால், இ. மேற்கண்ட அனைத்தும். விடை இ. தேசிய அவசர நிலையின் போது குடியரசுத் தலைவரின் ஆணையினால். கேள்வி எண் 8. நமது அடிப்படை கடமைகளை டேஷிடமிருந்து பெற்றோம். ஆ. அமெரிக்க அரசியலமைப்பு, ஆ. கனடா அரசியலமைப்பு, இ. ரஷ்ய அரசியலமைப்பு, இ. ஐரிஷ் அரசியலமைப்பு. விடை இ. ரஷ்யா அரசியலமைப்பு.
கேள்வி எண் 9. எந்த பிரிவின் கீழ் நிதிநிலை அவசர நிலையை அறிவிக்க முடியும்? ஆ. சட்டப்பிரிவு 352, ஆ. சட்டப்பிரிவு 356, இ. சட்டப்பிரிவு 360, இ. சட்டப்பிரிவு 368. விடை இ. சட்டப்பிரிவு 360. கேள்வி எண் 10. எந்த குழுக்கள் கமிஷன்கள் மத்திய மாநில உறவுகள் பற்றி பரிந்துரை செய்தன? 1. சர்க்காரியா குழு, 2. ராஜமன்னார் குழு, 3. MN Venkatachaliah குழு. கீழே கொடுக்கப்பட்டுள்ள குறியீடுகளிலிருந்து சரியான விடை தேர்ந்தெடு. ஆ. 1, 2 மற்றும் 3, ஆ. 1 மற்றும் 2, இ. 1 மற்றும் 3, இ. 2 மற்றும் 3. விடை ஆ. 1 மற்றும் 2. கேள்வி எண் 1. முதன் முதலில் அரசியலமைப்பு எனும் கொள்கை டேஷில் தோன்றியது. விடை அமெரிக்க ஐக்கிய நாடுகளில். கேள்வி எண் 2. அரசியல் நிர்ணய சபையின் தற்காலிக தலைவராக டேஷ் தேர்ந்தெடுக்கப்பட்டார். விடை டாக்டர் சச்சிதானந்தா சின்ஹா. கேள்வி எண் 3. இந்திய அரசியலமைப்பு ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாள் மற்றும் ஆண்டு டேஷ். விடை 26 நவம்பர் 1949. கேள்வி எண் 4. டேஷ் பேராணைகள் சட்டப்பிரிவு 32 குறிப்பிடப்படுகின்றன. விடை 5 வகையான. கேள்வி எண் 5. இந்திய குடிமக்களுக்கு அடிப்படை கடமைகள் டேஷ் பிரிவின் கீழ் வழங்கப்பட்டுள்ளன. விடை 51A. பொறுத்துக. 1. குடியுரிமை சட்டம் ஜவஹர்லால் நேரு. 2. முகவுரை 42வது அரசியலமைப்பு சட்ட திருத்தம். 3. சிறிய அரசியலமைப்பு 1955. 4. செம்மொழி 1962. 5. தேசிய அவசர நிலை தமிழ். பொறுத்துக. சரியான விடை 1. குடியுரிமை சட்டம் 1955. 2. முகவுரை ஜவஹர்லால் நேரு. 3. சிறிய அரசியலமைப்பு 42வது அரசியலமைப்பு சட்ட திருத்தம். 4. செம்மொழி தமிழ். 5. தேசிய அவசர நிலை 1962. கேள்வி எண் 1. அரசியல் அமைப்பு என்றால் என்ன? ஒரு நாட்டின் நிர்வாகமானது எந்த அடிப்படை கொள்கையை சார்ந்து அமைந்துள்ளது என்பதை பிரதிபலிக்கும் அடிப்படை சட்டமே அரசியலமைப்பு என்பதாகும். அது ஒரு நாட்டின் முன்னேற்றத்திற்கு அச்சாணியாகும்.
கேள்வி எண் 2. குடியுரிமை என்பதன் பொருள் என்ன? சிட்டிசன் எனும் சொல் சிவிஸ் எனும் லத்தீன் சொல்லிலிருந்து பெறப்பட்டதாகும். இதன் பொருள் ஒரு நகர அரசில் வசிப்பவர் என்பதாகும். இந்திய அரசியலமைப்பு இந்தியா முழுவதும் ஒரே மாதிரியான ஒற்றை குடியுரிமையை வழங்குகிறது. கேள்வி எண் 3. இந்திய அரசியலமைப்பால் வழங்கப்படும் அடிப்படை உரிமைகளை பட்டியலிடுக. சமத்துவ உரிமை, சுதந்திர உரிமை, சுரண்டலுக்கு எதிரான உரிமை, கல்வி கலாச்சார உரிமை, சமய சார்பு உரிமை, அரசியலமைப்புக்குட்பட்ட தீர்வு காணும் உரிமை. கேள்வி எண் 4. நீதி பேராணை ரைட் என்றால் என்ன? நீதிமன்ற முத்திரையுடன் நீதிமன்றத்தால் வெளியிடப்படும் கட்டளை அல்லது ஆணை நீதி பேராணை எனப்படும். இது சில சட்டங்களை நிறைவேற்றாமல் தடை செய்ய நீதிமன்றத்தால் வெளியிடப்படும் ஆணையாகும். நீதி பேராணை வகைகள்: 1. ஆட்கொணர்வு நீதி பேராணை. 2. கட்டளையுறுத்தும் நீதி பேராணை. 3. தடையுறுத்தும் நீதி பேராணை. 4. ஆவண கேட்பு பேராணை. 5. தகுதி முறை வினவும் பேராணை. கேள்வி எண் 5. இந்தியாவின் செம்மொழிகள் எவை? தமிழ், சமஸ்கிருதம், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் மற்றும் ஒடியா. கேள்வி எண் 6. தேசிய அவசர நிலை என்றால் என்ன? போர், வெளிநாட்டினர் ஆக்கிரமிப்பு அல்லது ஆயுதமேந்திய கிளர்ச்சி அல்லது உடனடி ஆபத்து அல்லது அச்சுறுத்தல் காரணமாக இந்தியாவின் பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டால் குடியரசுத் தலைவர் அரசியலமைப்பு சட்டப்பிரிவு 352 கீழ் அவசர நிலையை அறிவிக்கலாம். போர் அல்லது வெளிநாட்டினர் ஆக்கிரமிப்பின் காரணமாக அவசர நிலை அறிவிக்கப்படும் போது அது வெளிப்புற அவசர நிலை எனப்படுகிறது. ஆயுதமேந்திய கிளர்ச்சி காரணமாக அவசர நிலை அறிவிக்கப்படும் போது அது உள்நாட்டு அவசர நிலை எனப்படுகிறது. இந்த வகையான அவசர நிலைகள் 1962, 1971, 1975 ஆகிய ஆண்டுகளில் அறிவிக்கப்பட்டன. கேள்வி எண் 7. மத்திய மற்றும் மாநில அரசுகளுக்கிடையான உறவுகளை 3 தலைப்புகளில் பட்டியலிடுக. சட்டமன்ற உறவுகள், நிர்வாக உறவுகள், நிதி உறவுகள். கேள்வி எண் 1. இந்திய அரசியலமைப்பின் சிறப்பு கூறுகளை விளக்குக. உலகில் உள்ள எழுதப்பட்ட அனைத்து அரசியலமைப்புகளை விடவும் மிகவும் நீளமானது. இதன் பெரும்பாலான கருத்துக்கள் பல்வேறு நாடுகளின் அரசியல் அமைப்புகளிலிருந்து பெறப்பட்டவை. இது நெகிழாத்தன்மை கொண்டதாகவும் நெகிழும் தன்மை கொண்டதாகவும் உள்ளது. கூட்டாட்சி முறை அரசாங்கத்தை மத்திய மாநில அரசுகள் ஏற்படுத்துகிறது.
இந்தியாவை சமய சார்பற்ற நாடாக்குகிறது. சுதந்திரமான நீதித்துறையை வழங்குகிறது. உலகளாவிய வயது வந்தோர் வாக்குரிமையை அறிமுகப்படுத்தியதோடு 18 வயது நிரம்பிய குடிமக்கள் அனைவருக்கும் எந்தவித பாகுபாடுமின்றி வாக்குரிமை வழங்குகிறது. கேள்வி எண் 2. அடிப்படை உரிமைகளை குறிப்பிடுக. சமத்துவ உரிமை. சட்டத்தின் முன் அனைவரும் சமம். மதம், இனம், சாதி, பாலினம் மற்றும் பிறப்பிடம் இவற்றின் அடிப்படையில் பாகுபடுத்துவதை தடை செய்தல். பொது வேலைவாய்ப்புகளில் சம வாய்ப்பளித்தல். தீண்டாமையை ஒழித்தல். இராணுவம் மற்றும் கல்விசார் பட்டங்களை தவிர மற்ற பட்டங்களை நீக்குதல். சுதந்திர உரிமை. பேச்சுரிமை, கருத்து தெரிவிக்கும் உரிமை, அமைதியான முறையில் கூட்டம் கூடுவதற்கு உரிமை, சங்கங்கள், அமைப்புகள் தொடங்க உரிமை, இந்திய நாட்டிற்குள் விரும்பிய இடத்தில் வசிக்கும் மற்றும் தொழில் செய்யும் உரிமை, குற்றம் சாட்டப்பட்ட நபர்களுக்கான உரிமை மற்றும் தண்டனையிலிருந்து பாதுகாப்பு பெறும் உரிமை, வாழ்க்கை மற்றும் தனிப்பட்ட சுதந்திரத்திற்காக பாதுகாப்பு பெறும் உரிமை, தொடக்க கல்வி பெறும் உரிமை, சில வழக்குகளில் கைது செய்து தடுப்பு காவலில் வைப்பதற்கு எதிரான பாதுகாப்பு உரிமை. சுரண்டலுக்கு எதிரான உரிமை. கட்டாய வேலை, கொத்தடிமை முறை மற்றும் மனிதத்தன்மையற்ற வியாபாரத்தை தடுத்தல். தொழிற்சாலைகள் மற்றும் ஆபத்தான இடங்களில் குழந்தை தொழிலாளர்கள் முறையை தடுத்தல். கல்வி கலாச்சார உரிமை. சிறுபான்மையினரின் எழுத்து, மொழி மற்றும் கலாச்சார பாதுகாப்பு. சிறுபான்மையினரின் கல்வி நிறுவனங்களில் நிர்வகிக்கும் உரிமை. சமய சார்பற்ற உரிமை. எந்த ஒரு சமயத்தினும் ஏற்கவும் பின்பற்றவும் பரப்பவும் உரிமை. சமய விவகாரங்களை நிர்வகிக்கும் உரிமை. எந்த ஒரு மதத்தையும் பரப்புவதற்கு வரி. மதம் சார்ந்த கல்வி நிறுவனங்களில் நடைபெறும் வழிபாடு மற்றும் அறிவொளி நிகழ்வுகளில் கலந்து கொள்ளாமல் இருக்கும் உரிமை. அரசியலமைப்புக்குட்பட்ட தீர்வு காணும் உரிமை. தனிப்பட்டவரின் அடிப்படை உரிமைகள் பாதுகாக்கப்படும் போது நீதிமன்றத்தை அணுகி உரிமையை பெறுதல். கேள்வி எண் 3. அரசியலமைப்புக்குட்பட்டு தீர்வு காணும் உரிமை பற்றி எழுதுக. நீதிமன்ற முத்திரையுடன் நீதிமன்றத்தால் வெளியிடப்படும் கட்டளை அல்லது ஆணை நீதி பேராணை எனப்படும். இது சில சட்டங்களை நிறைவேற்றாமல் தடை செய்ய நீதிமன்றத்தால் வெளியிடப்படும் ஆணையாகும். நீதி பேராணை வகைகள்: ஆட்கொணர்வு நீதி பேராணை, கட்டளையுறுத்தும் நீதி பேராணை, தடையுறுத்தும் நீதி பேராணை, ஆவண கேட்பு பேராணை, தகுதி முறை வினவும் நீதி பேராணை. ஆட்கொணர்வு நீதி பேராணை. சட்டத்துக்கு புறம்பாக ஒருவர் கைது செய்யப்படுவதிலிருந்து இது பாதுகாக்கிறது. கட்டளையுறுத்தும் நீதி பேராணை. மனுதாரர் சட்ட உதவியுடன் தனது மனு தொடர்பான பணியினை சம்பந்தப்பட்ட துறையிலிருந்து நிறைவேற்றிக் கொள்ள முடியும்.
தடையுறுத்தும் நீதி பேராணை. ஒரு கீழ் நீதிமன்றம் தனது சட்ட எல்லையை தாண்டி செயல்படுவதை தடுக்கிறது. ஆவண கேட்பு பேராணை. உயர் நீதிமன்றம் ஆவணங்களை நியாயமான பரிசீலனைக்கு தனக்கோ அல்லது உரிய அதிகாரிக்கோ அனுப்ப செய்ய கீழ் நீதிமன்றங்களுக்கு இடும் ஆணையாகும். தகுதி முறை வினவும் நீதி பேராணை. இப்பேராணை சட்டத்திற்கு புறம்பாக தகாத முறையில் அரசு அலுவலகத்தை கைப்பற்றுவதை தடை செய்கிறது. கேள்வி எண் 4. அடிப்படை உரிமைகளும் அரசு நெறிமுறையுறுத்தும் கோட்பாடுகளும் இடையான வேறுபாடுகளை குறிப்பிடுக. அடிப்படை உரிமைகள் இவை அமெரிக்க ஐக்கிய நாடுகளில் அரசியலமைப்பிலிருந்து பெறப்பட்டவை. அரசு நெறிமுறையுறுத்தும் கோட்பாடுகள் இவை அயர்லாந்து நாட்டின் அரசியலமைப்பிலிருந்து பெறப்பட்டவை. அரசாங்கத்தால் கூட இந்த உரிமையை சுருக்கவோ நீக்கவோ முடியாது. இவை அரசுக்கு வெறும் அறிவுறுத்தல்களாகும். அடிப்படை உரிமைகள் இவற்றை நீதிமன்ற சட்டத்தால் செயற்படுத்த முடியும். அரசு நெறிமுறையுறுத்தும் கோட்பாடுகள் எந்த நீதிமன்றத்தாலும் கட்டாயப்படுத்த முடியாது. இவை சட்ட ஒப்புதலை பெற்றவை. இவை தார்மீக மற்றும் அரசியல் ஒப்புதலை பெற்றவை. இந்த உரிமைகள் நாட்டின் அரசியல் ஜனநாயகத்தை வலுப்படுத்துகின்றன. இந்த கொள்கைகளை செயல்படுத்தும் பொழுது சமுதாய மற்றும் பொருளாதார ஜனநாயகம் உறுதியாகிறது.